ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 வரை குரு பகவான் பின்னோக்கி நகருகின்ற ஒரு தன்மையில் இருக்கிறார். பொதுவாக ராகு கேதுவை தவிர மற்ற கிரகங்கள் எல்லோருமே நேர்கதியில் செல்லுகின்ற ஒரு தன்மையில் தான் இருப்பார்கள். அவர்கள் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்யும் போது அதற்குரிய பலன்கள் சற்று மாறுபட்டதாக இருக்கும். அந்த குரு வக்கர பலன்களில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அந்த குரு வக்கர நிவர்த்தி அடைய போகிறார் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025. சுமார் 120 நாட்கள் இந்த வக்கர கதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்தார். இந்த வக்கர நிவர்த்திக்கு பிறகு மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் நேர்கதியில், அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அங்கே ஒரு 6 மாதம். அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு போகிறார். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்று அதிசாரமாக கடக ராசியில் போய் கொஞ்சம் 2 மாதம் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இந்த குருவினுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும்? குறிப்பாக இந்த குரு வக்கர நிவர்த்தி 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை பெறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் உங்கள் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம பார்க்கலாம். இந்த குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் 12 ராசிக்கும் எந்தெந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அன்பிற்கினிய மேஷ ராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம குரு வக்கர நிவர்த்தி பலன் உங்களோட ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
2024 October 15ஆம் தேதி முதல் 120 நாட்கள் குரு பகவான் வக்ர கதியில் சஞ்சாரம் செய்து இந்த வருகின்ற பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த 120 நாட்களும் மேஷராசியை பொறுத்தவரை கொஞ்சம் பண கஷ்டம்னு சொல்லலைன்னாலும் நமக்கு எதிர்பார்க்கிற பணம் நம்ம கைக்கு வருமா, நம்ம இதை சமாளிச்சிருவோமா அப்படின்னு ஏராளமான கேள்விகள் மனசுக்குள்ளே எழுந்துட்டே இருக்கும். பெரிய பண கஷ்டம்லாம் இருக்காது, மன கஷ்டம்தான். ஒரு பிரமிப்பு, நம்மளால் முடியுமா, இதை நம்ம செஞ்சு முடிச்சிருவோமா அப்படிங்கிற ஒரு மனப்பிராந்தி இருந்துகிட்டே இருந்திருக்கும். அல்லது நம்மளால் முடியாத பல விஷயங்களை முயற்சி செய்யலாமா அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்திருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த 120 நாட்களும் ஒரு விதமான மன உளைச்சலில் இருந்த மேஷ ராசி அன்பர்கள் கொஞ்சம் இப்போ அதுலேருந்து விடுபட போகிறாங்க. வக்ரகதியில் சஞ்சாரம் செய்த குரு பகவான் இப்போ நேர்கதியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். நேர்கதியில் சஞ்சாரம் செய்கின்ற போது குரு பகவானுடைய பார்வையானது 5, 7, 9 ஆகிய இடங்களுக்கான பார்வையானது மேஷ ராசிக்கு 6, 8 மற்றும் 10வது இடங்களில் விழும். ஆகவே இந்த பார்வை பலன் மற்றும் குரு பகவான் குறிப்பாக மேஷராசிக்கு 2வது இடத்தில் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்கின்ற பலன், இதெல்லாம் கொஞ்சம் மேஷராசிக்கு சிறப்பான பலன்களைத்தான் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக பார்த்தா 2வது வீடு அப்படிங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அந்த இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற போது பண கஷ்டம்லாம் போயிடும். கொஞ்சம் ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் இந்த காலகட்டத்தில் நம்ம ஏற்கனவே பயந்து நம்மளால் முடியுமா முடியாதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த காரியங்கள்லாம் தானாகவே மிக எளிதாக முடிஞ்சிடும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய பொருளாதார நிலை முன்னேற்றம் அடையும். உங்கள் பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா வரவுக்குள்ள செலவு அடங்குற ஒரு தன்மை தெரியும். வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய புதிய வழிமுறைகள் ஏற்பட்டு புதிதாக பண வரவு இருக்கும். அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் ஊதிய உயர்வு கிடைக்கும் அல்லது பதவி உயர்வு கிடைக்கும். என்ன ஒரு விஷயம், இடமாற்றத்தோட பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா மிக முக்கியமாக திருமண வயசில் இருக்கிறவங்களுக்கு 2 வருஷமாக ஜாதகம் பார்த்தோம் எதுவுமே சேரலையேன்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு இப்போ திருமணம் கைகூடி வருகின்ற ஒரு சூழ்நிலை தெரியும். இந்த இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தவுடன் திருமணத்திற்கான பாக்கியம் கைகூடி வரும். ஏற்கனவே தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி ஜனவரிக்கு அப்புறம் ஜாதகம் கொஞ்சம் அதிகமாக கைக்கு வர ஆரம்பித்தோன்னு இந்த பொருத்தங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கின்ற காலகட்டமாக இருக்கும். நிறைய நிறைய பேருக்கு, அதுவும் குறிப்பாக மேஷ ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வருகின்ற காலமாக இருக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒரு ஏனோ தானோன்னு ஒரு மாறுபட்ட கருத்துக்களோட நம்ம ஒரு பக்கம் காலை வச்சா அவங்க இன்னொரு பக்கம் காலை வைக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் போயிடும். இப்போ ரெண்டு பேரும் மனமுத்து ஒரே அந்நியோன்யமாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில் ஒரு திருப்திகரமான முன்னேற்றம் தெரியும். அதே மாதிரி கடந்த காலங்களில் திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது. அதுவும் குறிப்பாக இந்த குரு வக்கர நிலையில் பார்த்தீங்கன்னா மேஷராசி என்பவர்களுக்கு கால்வலி, தலைவலி, என்ன காரணம்னே தெரியாமல் பல வியாதிகள் வந்து வந்து செலவு செஞ்சுருப்பாங்க. இப்போ அதை அந்த உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொதுவாகவே மன நிம்மதியாக இருந்தால் பல வியாதிகள் நம்மளை விட்டு போயிடும். சில பேருக்கு சொத்து சேருகின்ற அந்த வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வீடு வாங்குவாங்க, அல்லது நகை வாங்குவாங்க. சில பேர் ஏதாவது வாகனங்கள் வாங்குகின்ற ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். அதாவது வாழ்க்கையோட தரம் கொஞ்சம் உயர்கின்றதை நம்ம கண்ணால் நேராக பார்க்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே மாதிரி குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் இதிலெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு இது நல்ல நம்ம படிப்பு மேலே ஒரு புதிய கண்ணோட்டம் பிறக்கும். படிப்பு தான் முக்கியம், நம்ம எடுக்கிற மதிப்பெண்கள் தான் நமக்கு பின்னால் நமக்கு பெரிய அளவில் உதவி செய்யும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்ச்சியெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆகவே இந்த guru vakra nivarthi என்பது மேஷராசி என்பவர்களுக்கு மிக மிக அற்புதமாக பலன்களை தருகின்ற அமைப்பில் தான் இருக்கார். இன்னும் சொல்லப்போனால் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பே மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை தரும். அதை விட முக்கியமாக சொல்லணும்னா, ஏற்கனவே திருமணமாகி 2 வருஷம் ஆச்சு, குழந்தை பேர் இல்லை அப்படிங்கிற நிறைய பேருக்கு புத்திர பாக்கியங்களை தருகின்ற இந்த வக்கர நிவர்த்தி காலமாக அமையும். 120 நாட்கள் கஷ்டப்பட்டுட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அந்த 120 நாட்கள்லேருந்து வெளியில் வருகின்ற ஒரு தன்மை இருக்கும். கடந்த காலங்களில் நீங்கள் 120 நாட்கள் குரு பகவான் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்யும் போது நீங்கள் பேசின பேச்செல்லாம் தவறாக புரிந்து கொள்ளுகின்ற ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் சரியாயிடும். இப்போ வந்து எல்லாருமே ஒரு புரிதலோட உங்களுடைய வாயிலேருந்து என்ன வாக்கு வருது, நீங்கள் என்ன பேசுகிறீங்க, உங்களோட ஆலோசனை, உங்களுடைய என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு ஆர்வமாக எதிர்கொள்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். 4 பேர் உங்ககிட்ட வந்து ஆலோசனை கேட்கின்ற சூழ்நிலை பார்க்கலாம். உங்களோட பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். பணம் பல வகைகளில் வந்து செல்லுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு சிட்ஃபண்டில் போட்ட பணம் கைக்கு வருமா வராதான்னு பெரிய குழப்பத்தில் இருப்போம். அது திரும்ப நம்ம கைக்கு வருகின்ற காலமாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய சேமிப்பு ஏதாவது ஒரு சொத்து வாங்குகின்ற வகையில் விரயமாகக்கூடிய தன்மையும் இருக்கும். இந்த குரு பகவானோட 8வது பார்வை அந்த மாதிரி தான் வேலையை பண்ணும். குரு பகவானோட 6, 8 மற்றும் 10வது வீடு அப்படிங்கிற இடங்களை பார்க்குற வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தங்கள் குறையும். இந்த 120 நாள் அலுவலகத்தில் வேலைக்கு போகலாமா வேண்டாமா, வேலையை விட்டுறலாமா, வேறு வேலை பார்க்கலாமா அப்படின்னு ஒரு குழப்பமான சூழ்நிலை இருந்திருக்கும். அந்த குருவோட பார்வை இப்போ நேர்கதியில் வர்றதுனால வேலையில் ஒரு பெரிய மாற்றம் தெரியும். உங்களுடைய முக்கியத்துவம் உணரப்படும். இதுவரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டமான நிலைமை மாறும். அதே மாதிரி 6வது வீடு அப்படிங்கிற குருவோட பார்வை விழுறதுனால வியாதிகள், பகை, அதே நேரத்தில் எதிரிகள், வழக்கு வம்புகள் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிகின்ற அல்லது ஒரு விதமான சமாதானத்துடன் முடிகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். அதே மாதிரி 8வது வீட்டை குரு பார்க்கறதுனால தீராத நோய்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு கட்டுக்குள் அடங்குகின்ற, தீராத நோய்களும் ஒரு கட்டுக்குள்ளே அடங்குற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். மொத்தத்தில் அந்த குருவோட பார்வை மேஷராசிக்கு 6, 8, 10 ஆகிய இடங்களில் விழுறது ஒரு விதமான நன்மை தருகின்ற இடம்தான். ஏன்னா பொதுவாக 6, 8 ஆகிய இடங்களும் 10 ஒரு விதமாக வேலையில் ஒரு அழுத்தத்தை தருகின்ற இடம். ஆகவே இந்த மூணுமே கொஞ்சம் ஒவ்வொரு அந்த மேஷராசி என்பர்களுக்கு பிரச்சனைகளை பாதகமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலை. அந்த இடங்களில் குரு பார்க்கறதுனால மிக அற்புதமான மாற்றங்களை தருவிப்பார். குருவோட பார்வை, குரு பார்க்க அனைத்து தோஷங்களும் விலகும்னு சொல்லுவாங்க. அப்போ 6, 8, 10 குரு பார்க்கறதுங்கிறது நன்மைகளை அள்ளித்தருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆகவே மேஷராசி அன்பர்கள் இந்த guru vakra nivarthi 2025 மூலமாக மிக அற்புதமான பலன்களை பெறப்போகிறார்கள். நன்றி, வணக்கம்.